தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி, பிரிவு 5, இறைவசனம் 18. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜெபம். என்றும் அழியாத நல்லவரே இறைவா, நேர்மையான நல்லொழுக்கங்களின்படி நாங்கள் வாழ உமது திருச்சட்டங்கள் உதவும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். உமது அருளால் நிரப்பப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த இறை வார்த்தையின்படி வாழவும் அதற்கேற்றபடி எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கவும் தேவையான அருளினை தந்தருளும். Amen.